நவக்கிரக நாயகனான சூரியனின் நட்பு, ஆட்சி, உச்ச, நீச்ச விவரம் குறித்து புலிப்பாணி முனிவர் கூறியது என்னவென்றால், நவ கிரகங்களில் சூரியனை மையமாக வைத்தே அனைத்து கிரகங்களும் இயங்கி வருகிறது. சூரியன் 12 ராசியையும் சுற்றி வர 365 நாள் 15 நாழிகை 32 வினாடிகள் ஆகிறது. இதைத்தான் நாம் ஒரு வருடம் என்கிறோம். இவர் ஒவ்வொரு ராசியிலும் ஒரு மாதம் தங்கியிருப்பார். சூரியன் ஆத்மகாரகன் என்று அழைக்கப்படுகிறார். இவரே உடம்பிற்கு உயிர் தருபவர். சூரியனை வைத்தே லக்னம் கணக்கிடப்படும். சூரியனே நவ கிரகங்களுள் முதன்மையாகும். சூரியன் அக்னியை அதிதேவதையாக கொண்டவன். நவ கிரகங்களின் நாயகனான சூரியனை பற்றி போக முனிவரின் சீடரான புலிப்பாணி முனிவர் அருளிய பாடல் என்னவென்றால், தானென்ற சூரியனுக்கு ஆட்சி சிங்கத்தன்மையுள்ள மேஷமது உச்சமாகும். தானென்ற துலாம் மதுவும் நீசமாகும். தனியான தனுவுடனே மீனம் நட்பாகும். மானென்ற மற்றேழு ராசிதானும் வரும் பகையாம் என்றெனக்கு சாற்றினோம் யாம். கோணென்ற போகருட கடாட்சத்தாலே குணமான புலிப்பாணி குறித்திட்டேனே என்ற பாடலில் சூரியனுக்கு சொந்த வீடு சிம்மம், உச்ச வீடு மேஷம், நீச்ச வீடு துலாம், தனித்தன்மை பெற்ற தனுசுடன் மீனம் நட்பாகும். மற்ற 7 ராசிகளான ரிஷபம், மிதுனம், கடகம், கன்னி, விருச்சகம், மகரம், கும்பம் ஆகிய அனைத்தும் சூரியனுக்கு பகை வீடுகள் ஆகும் என குறிப்பிட்டுள்ளார். மேலும் அநேக ரிஷிகள் சூரியனுக்கு நட்பு வீடு கும்பம் என்று கூறுகின்றனர். இது அனுபவத்திற்கு ஒத்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.